வணக்கம் அவர்களே. இந்த வீடியோல அர்ச்சுனா வந்து ஒரு முக்கியமான தகவலை தெரிவித்திருக்கிறார். என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், இந்த அனுரோடைய அரசாங்கம் வந்து இன்னும் சில காலங்கள்ல தான் வந்து நீடிக்கும். அதாவது இன்னும் சில காலங்களுக்கு தான் இந்த அனுரா குமார திசாநாயக்கவுடைய அரசாங்கம் வந்து நீடிக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார். நிறைய மக்கள் வந்து அதுக்கு அந்த கருத்துக்கு வந்து கீழே பார்த்தா சிரிச்சு தண்டிருக்காங்க. ஒரு செய்தி தளத்துல வெளியான ஒரு செய்தி தான். அர்ச்சுனா வந்து என்ன விதத்தில் அதை சொல்லியிருக்கிறார் அப்படின்றதான் வந்து இங்க முக்கியம். அதை விட இந்த மக்களுடைய மனநிலை வந்து எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னா உங்களுக்கு தெரியும். எங்கட மக்கள் வந்து தங்களுடைய பயங்களை வந்து அடுத்தவர்கள எதிர்பார்ப்பார்கள். அதுவும் குறிப்பாக அனுரகுமார திசாநாயக்கா போன்ற ஜனாதிபதிகளை அப்படியானவர்களை கண்டாலே தங்கண்ட பயத்தையெல்லாம் அவர்ல அவற்ற முதுகில் ஏத்தி போட்டு இவ வந்து என்ன செய்யணும்னு சொன்னா, அது எப்பவுமே இருக்கணும், எப்பவுமே இருக்கணும் அப்படின்ற மாதிரி தங்களுக்கு தாங்களே வந்து ஒரு கனவை வந்து உருவாக்கி அதையே நம்புவார்கள். இது வழமையாக நடக்கிற விடயம்தான். இப்ப நீங்க உதாரணமா சொன்னால சந்திரிகா வந்த காலத்திலேயே இதான் நடந்தது. என்ன சொன்னால் 94, 95லயே வந்து மக்கள் அப்படிதான் நம்பினாங்க. இனி சந்திரிகா தான் ஆட்சி அப்படின்னு சொல்லி, சந்திரிகா சந்திரிகா குடும்பம்னு சொல்லி 50 வருஷத்துக்கு ஆளும் பண்ணாங்க. அதுக்கு பிறகு வந்து மஹிந்த ராஜபக்ச வரைக்கும் இதான் நடந்துச்சு. மஹிந்த ராஜபக்ச தான் இனி 50 வருஷத்துக்கு ஆட்சின்னு சொன்னாங்க. ஆனா அப்படி எதுவுமே நடக்கல. அது உண்மையில நடக்காம போறதுக்கு காரணமும் மக்கள் தான். சரியா? ஆனா மக்கள் ஆரம்பத்திலேயே அதை நம்புறான்னு சொல்லி சொன்னால், அது மஹிந்தல விருப்பத்திலேயோ அல்லது வேறு ஜனாதிபதி விருப்பத்திலேயோ அனுரகுமார திசாநாயக்க விருப்பத்திலேயோ இல்லை. அவங்கண்ட பயத்தை வந்து இவைகளால போக்கலும்னு அவன் நம்புறபடினால எப்பவுமே எங்கண்ட பயத்தை போக்குறதுக்கு ஒருத்தர் இருக்கணும். அப்ப இவர் தான் இப்படி இருப்பார் அப்படின்ற மாதிரி நம்பிக்கொள்வாங்க. கடைசியா கோட்டா வந்து வெள்ளைக்கையும் இனி 20 வருஷத்துக்கு, அதாவது 50ல இருந்து 20க்கு வந்துட்டாங்க. இனி 20 வருஷத்துக்காக அவங்க ஆட்சி தான் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. 2 வருஷம் கூட இல்லை. இவங்களோட வாயின்ற ராசி அப்படியா கூட இருக்கலாம். இப்ப அனுரகுமார திசாநாயக்க கதையிலும் இதான் நடக்குது. இனி திருப்பியும் 50 வருஷம் 50 வருஷத்துக்கு அவங்க ஆட்சி தான் அப்படின்னு சொல்லி நீங்க வடிவ தெளிவா பார்க்கலாம். இலங்கையில பெரும்பான்மையான, அதாவது தமிழ் சிங்களவர்கள பெரும்பான்மை மக்களும் சரி, தமிழர்களை குறிப்பிட்டவர்களும் வந்து அனுரகுமார திசாநாயக்காவுக்கு வாக்கு வந்து போட்டிருக்கிறார்கள். அதுக்கு பிறகு என்ன நடந்ததுன்னு சொல்லி வடிவா நீங்க கவனிச்சு பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னா தெரியும். மக்கள் வந்து அனுரகுமார திசாநாயக்கா எப்படி வந்து தேர்ந்தெடுத்தாங்கன்னு சொல்லி சொன்னால், அவரை மட்டும்தான் வந்து பார்த்தாங்க. அவரோட கட்சி சம்பந்தப்பட்ட அவரோட யார் யார் நின்ற எதுவுமே வந்து இலங்கையில சிங்களாக்களுக்கும் சரி, இல்லை தமிழர்கள் எதுக்குமே உண்மையில தெரியாது. அந்த மக்களுடைய மொத்த நம்பிக்கையும் வந்து ஒரே ஒருத்தர் மேல மட்டும்தான் இருந்தது. அது அனுர அப்படின்ற ஒரே ஒரு நபர் மட்டும்தான். அந்த கட்சியும் வந்து எப்படி வந்து அதெல்லாம் செய்து அப்படின்னு சொல்லி சொன்னால், அந்த அதாவது என்ன, அனுரான்ற ஒரே ஒரு பிம்பத்தை மட்டும்தான் வந்து திருப்ப திருப்ப காட்டிக்கொண்டே இருந்துச்சு. நாடு அனுரோடு அப்படின்ற மாதிரி அதெல்லாம் வந்து ரட்ட அனுரட்ட அப்படின்ற மாதிரி எல்லாம் வந்து போட்டுக்கொண்டே இருந்தார்கள். அது சிங்களவர்கள் தான் ட்ரெண்ட் பண்ணாங்க. அதுக்கு பிறகு மக்களும் வந்து இருந்தார்கள். நாங்கள் திருப்ப திருப்ப அந்த நேரத்திலேயே சொல்லிக்கொண்டோம், அதே சிவப்பு சட்டை, அதே மக்கள் கூட்டம், அதே ஸ்பான்சர்ஸ், இதுதான் கோட்டபாய ராஜபக்சக்கு செய்தார்கள் தான். அதே அதே யார் ஸ்பான்சர் பண்ணி உதவி செஞ்சுட்டோ அதே தான் அனுராக்கும் செஞ்சார்கள். யார் மக்கள் கூடுகிறார்களோ அதே மக்கள் தான் அங்கேயும் கூடுகிறார்கள். என்ன சொல்லப்படுதோ அதே தான் வந்து திருப்பியும் வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. இங்கே எந்த வித்தியாசமும் இல்லை அப்படின்றத வடிவ தெளிவாக சொல்லித்தான் இருந்துடும். ஆனால் மக்களை பொறுத்த வரைக்கும் என்ன, வேற வழி இல்லை, வாக்கு போட்டு பழகியாச்சு, யாரோ ஒரு தட்ட முதுகில ஏறத்தான் வேணும் அப்படின்றத வந்து மக்களுடைய சாதாரண மனநிலை. சரி, இப்போ இங்கே வரும் அனுரா வந்து 50 வருஷத்துக்கு ஆள போறாரா இல்லை அனுரா கட்சின்னா என்ன பிரயோசனமே இல்லை. நீங்கள் அனுரா கடத்தாளர் ஒருமே இல்லை.
யாராவது ஒரு ஆள் சரியான முறையில் இருக்கான்னு பார்த்தா, நீங்க வடிவாவே பாருங்க. இன்று வரைக்குமே அவருடைய அமைச்சர்களாக இருந்தாலும் சரி, வேறு எல்லாருமே வந்து மிக பெரும் தளம் பெரும் பிரச்சனையாக தான் இருக்கிறது. இவேண்ட பிரச்சனையை தீர்க்கிறதே வந்து அனுராவுக்கு வந்து ஒரு பெரிய சுமையாகிறதுக்குரிய வாய்ப்பே இருக்குது. அப்படி இருக்கேக்க ஒரே ஒருத்தரை வச்சுக்கொண்டு நாட்டை முன்னேற்றலாம் அப்படின்றது வந்து அது பிரயோசனமே இல்லை. அது அனுரவே முதலாவது, அதாவது ஜனாதிபதியை வென்று முதலாவது உரையிலேயே அதை சொல்லிட்டார். தான் என்ற தனி ஒரு ஆளால வந்து அதை செய்ய இயலாது, மக்கள் அதுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும்னு சொல்லி. இங்க மக்கள்ன்றதுக்கு இல்லை, அவருடைய அமைச்சர்கள் நாடாளுமன்ற உறுப்பினர்களும் பெறத்தான் போயினோம். அவர் அதையும் தான் எதிர்பார்க்கிறார். ஆனால் அவையும் சரியா இல்லை, மக்களும் வந்து பெரிய அளவில் இல்லை. வாக்கு போட்டாச்சு, அவர்களே வந்து மக்கள் இவ்வளவு பில்டப் பண்ணி நம்ம அனுராவுக்கு அப்படி அனுரா இல்லை எந்த ஒரு தலைவருக்குமே பில்டப் பண்றேன்னா நாங்கள் இப்படித்தான் இருப்போம், பொறுப்பு இல்லாமல் எங்களெல்லாம் இருப்போம், எல்லாத்தையும் நீ தான் செய்யணும், அதான் நீ பெரிய ஆள். ஏன் மக்கள் வந்து அனுரா பெரிய பார்க்கறதுக்குரிய காரணமே அது அவையுடைய மக்களுடைய சுயநலம் தான். அதான் விஷயம் இங்க. அப்ப அதனால என்ன, அதே சுயநல அந்த பார்வை தான் அனுரா தங்களை தாங்களே மக்கள் தங்களை தாங்களே அழிச்சு அவர்கள் அனுராகம் வந்து அழிக்கிறதுக்குரிய காலம் நிறைய காலமும் எடுக்காது. ஆனால் இவர்கள் கனவில் எப்படி சொல்லிக்கொள்ளான்னு சொன்னா 50 வருஷம் 20 வருஷம் வாழப்போறோம்னு சொல்லி சும்மா சொல்லிக் கொள்வார்கள். தங்களுக்கு தாங்களே அவைண்ட பயத்தை, உள்மன பயத்தை அப்படி சொல்லி கொண்டிருப்பார்கள். தங்களுக்கு தாங்களே ஒரு ஆறுதல் அப்படின்ற மாதிரி தான் எடுத்துக்கொண்டே இருக்கும். அதை நாங்கள் எடுத்துக்கொள்வோம். ஆனால் உண்மையில அந்த பயம் என்ன சொன்னால் 2 வருஷம் 3 வருஷம் கூட தாங்காதுன்னு தான் சொல்லிக்கொள்ளணும். அப்ப எங்களுக்கு அனுராக்கு என்ன நடக்கும், அனுரோட ஆட்சிக்கு என்ன நடக்கும் அப்படின்றது வந்து ஓரளவுக்கு சரி. சரி, இதையும் தாண்டி அனுரா வந்து வாழணும், இல்லை ஆட்சியில் இருக்கணும்னு சொல்லி சொன்னா என்ன செய்யலாம்னு சொல்லி சொன்னால் அவர் அதிரடியான திட்டங்கள்ல இறங்கணும். அதிரடியான திட்டங்கள் இறங்கினால் மக்களுக்கும் பிடிக்காது, அரசியல்வாதிகளுக்கும் பிடிக்காது, இலங்கையில் இருக்கிற பணக்காரர்களுக்கும் பிடிக்காது, சுத்தி இருக்கிற வல்லரசுகளுக்கும் பிடிக்காது, உலக நாடுகளுக்கும் பிடிக்காது. சரியா? அவங்கள பொறுத்தவரைக்கும் ஸ்மூத்தா எல்லாருக்கும் ஏற்ற மாதிரி போகணும் அப்படின்றத வந்து இப்ப இருக்கிற உலகத்தின் தெரியும். அதாவது என்ன, நீங்க பலமாக கூடாது அப்படின்றத அவர்களுடைய, அது தங்கி வாழணும். உலக நாடுகளுடைய அந்த ஒழுங்குக்கு நீங்க தங்கி வாழணும். அதாவது கடனை வாங்கணும், உங்களோட வளத்தை கொடுக்கணும், பகிர்ந்துக்கணும், அடிக்கடி கதைக்கணும், அடிக்கடி அவை நாட்டுக்கெல்லாம் பெறணும் அப்படின்றதான் வந்து அவர்களுடைய எதிர்பார்ப்பா இருக்கும். அப்ப அப்படி பார்க்க அவர்களை பொறுத்தவரைக்குமே எந்த ஒரு நாடுமே வந்து பலம் பெறதை வந்து அவங்க விரும்பவே இல்லை. இப்ப நீங்க வடிவா பார்த்தீங்கன்னா ரஷ்யா இல்ல, உக்ரைன் இல்ல, அமெரிக்கா, இது எல்லாமே பலம் குன்றி போய் தான் இருக்கு ஐரோப்பா என்று சொல்லி இல்லை. ஏனெண்டா அப்ப பலம் குன்றி போயிடுச்சுன்னா அந்த பலம் அந்த அந்த குன்றப்பட்ட காணா போன பலம் எங்க முதல் பலமா தானே இந்த நாடெல்லாம் இருந்தது. அப்ப அந்த பலம் எங்க போனதுன்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா அது உலக சக்தி. இப்ப அந்த நாட்டு கட்டமைப்பை தாண்டி எல்லா நாடுகளையும் ஒன்றிணைச்சு இயக்குற அந்த கண்ணுக்கு தெரியாத அந்த சாஃப்ட்வேர்கிட்ட போயிட்டுது. இப்ப சாஃப்ட்வேர் தான். அப்ப பாருங்க, நீங்க சும்மா சாதாரணமா உங்களுக்கு தெரியும், ஒரு ஃபோன்ல வந்து ஹார்ட்வேர் இப்படி தான் இருக்கும், சாஃப்ட்வேர் அடிக்கடி அப்டேட் ஆகிக்கொண்டே இருக்கும். ஆனா ஒரு கட்டத்துல வந்து உங்களால ஹார்ட்வேர் வந்து உங்களுக்கு அப்டேட் ஆயிடாது. அப்போ ஒரு கட்டத்துல என்ன சொன்னா நீங்க ஃபோனை வந்து புதுசா மாத்தணும், புது மாடல் ஒரு ஃபோன் வரும். அதே தான் இங்கேயும் ஹார்ட்வேரோட சாஃப்ட்வேர் தான் வந்து அப்டேட் ஆகிக்கொண்டே இருக்கிற ஒரு விஷயம். ஹார்ட்வேர்ன்றது நாடு மாதிரி, அது நீங்க ஒரு அளவுக்கு மேல ஒண்ணுமே செய்யல, அதை அப்படிதான் வச்சுக்கொள்ளணும். அப்ப சாஃப்ட்வேர் வந்து போக போக அது இந்த பலம், அதுக்கு தான் வந்து பலம் கூடிக்கொண்டே போகும். இப்ப அந்த மாதிரி வந்துட்டு இப்ப உண்மையில இயங்குற முறை உலகம் வந்து இப்படிதான் இயங்கிக் கொண்டிருக்குது. அங்க நாடோ, மக்களோ மக்கள் யார தேர்ந்தெடுக்கணுமோ, நாட்டின் முன்னேற்றம் எல்லாம் வந்து உலகம் சார்ந்து தான் வந்து தீர்மானிக்கவே படும் ஒழிய, அந்தந்த நாட்டின் மக்களின்படி தீர்மானிக்கப்படுறது இல்ல. அதிலும் எங்கண்ட அறிவு சூனியங்கள் தேர்ந்தெடுக்கின்ற முடிவுகள் எல்லாம் வந்து கணக்கிலேயே எடுத்துக்கொள்ளப்படாது அப்படின்றத வந்து இங்க உண்மை. அந்த கசப்பான உண்மையை வந்து ஏற்றுக்கொள்ள பயத்தில தான் அனுர 20 வருஷத்துகளுக்கு மூட்டை தூக்கணும். அவரையும் அவற்ற முதுகில் ஏறி பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி எங்களுக்கு நாங்களே வந்து பலர் வந்து இந்த மாதிரி கனவு உலகத்துல வாழி.